Baakiyalakshmi serial next promo என்ன மாதிரி யாரா ட்விஸ்ட் ஆக்க போகுதுன்னு பார்க்கலாம். பாக்கியம் வந்து ரொம்பவே கோபத்துல இருக்காங்க. இதுக்கு மேல இவரெல்லாம் வந்து நம்பி எந்த பிரயோஜனமும் கிடையாதுமா. பல முறை வந்து நான் இவர்கிட்ட சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி எல்லாம் அவர் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட முறை நான் வந்து எவ்வளவு விஷயம் சொல்லியிருக்கேன். ஆனா அதெல்லாம் காதுல போட்டுக்காம இப்படி பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோபமா வந்து கண்டபடியெல்லாம் திட்டிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் வந்து போதும் நிறுத்துங்க, என்ன நினைச்சிட்டு நீங்க எல்லாரும் என்னுடைய புருஷனை திட்டுறீங்கன்னு சொல்லிட்டு ராதிகா வந்து கோபப்படுறாங்க. ராதிகா கோபப்பட்டதும் உன்னுடைய புருஷன் ஒழுங்கா நடந்திருந்தா நாங்க ஏன் திட்ட போறோம், எங்களுக்கு என்ன அவசரமா இல்ல காசரமா, நாங்க திட்டுறோம்னா அதுக்கு ஆயிரம் காரணம் இருக்கும். என்னுடைய அம்மா எது திறந்தா அவங்களுக்கு என்ன வந்தது, என்னுடைய அம்மா கிட்ட வந்து இப்படியெல்லாம் வந்து எங்களுடைய அம்மா வந்து முன்னேறக்கூடாதுன்றதுக்காக இவர் இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்களே, இதெல்லாம் பரவாயில்லையான்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. உடனே ராதிகா என்ன கோபி இதெல்லாம் நீங்க பண்ணீங்களான்றாங்க. ஆமா ராதிகா, இவளுக்கு வந்து ஓவரா பணத்திமிரு ஏறிடுச்சு, அதை அடக்கணுன்றதுக்காக தான் நான் இப்படி பண்ணேன். ஆமா நான் தான் பண்ணேன்னு சொன்னதும் எதுக்காக கோபி ஒவ்வொரு முறை இப்படி பண்றீங்கன்னு சொல்லிட்டு கோபியோட கண்ணத்திலே பலான்னு ஒண்ணு விடுறாங்க. உடனே ஈஸ்வரி ஏன் பையனை ஏன் கண்ணு முன்னாடி அடிக்கிறியன்றாங்க. போதும் நிறுத்துங்க, இப்ப எல்லாரும் முன்னாடி அசிங்க போறது நீங்களா இல்ல நானா? நான் தான் அசிங்கப்படுறேன், என் புருஷனை திருத்துற உரிமை எனக்கு இருக்குல்ல, அப்ப நான் இதை செய்வேன்னு சொல்லிட்டு ராதிகா பயங்கர கோவப்படுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.